Hello viewers, welcome to investment manthra channel. தற்போது யூனியன் பட்ஜெட்டில் Indexation நீக்கியிருக்காங்க. அதனால் லாபமா நஷ்டமா? இண்டெக்ஸேஷன்னா என்ன? ஸோ வந்து கேபிட்டல் கெயின்ஸில் வர்றது தான் Indexation. ஸோ வந்து நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் invest பண்ணுறோம், வாங்கி விற்கிறோம். லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டில் invest பண்ணுறோம், வாங்கி விற்கிறோம், அதுலேயும் லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் இருக்குது. அதேமாரி ப்ராப்பர்ட்டி நம்ம வந்து வாங்கி விற்கிறோம். ஸோ அதில் ஒரு லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் தான் வந்து Indexation எப்படி அப்ளை ஆகுதுன்றதை பார்ப்போம். அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ Indexation என்னென்னா, இண்டெக்ஸேஷனை வந்து விலைவாசியை பொறுத்து அதை வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. இண்டெக்ஸேஷனுடைய பேஸ் இயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி ஒன்றில் இண்டெக்ஸேஷனுடைய வேல்யூ வந்து நூறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் Indexation வேல்யூ முந்நூற்றி அறுபத்தி மூணு. இதுதான் இண்டெக்ஸேஷனுடைய வேல்யூ. ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்றில் நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குகிறோம், ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்குறோம்னு வச்சுப்போம். அந்த ப்ராப்பர்ட்டியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு விற்போம். ஸோ ப்ராப்பர்ட்டிக்கு long term capital gain tax என்னன்னு பார்த்தீங்கன்னா இயர்லியராக இருபது பர்சன்ட் இருந்துச்சு. இப்போ வந்து அதை வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டாக குறைச்சிருக்காங்க. குறைச்சிருக்காங்கன்னு பார்க்குறீங்க. ஆனால் பட் ஆனால் இங்கே வந்து இண்டெக்ஸேஷனை எடுத்துட்டாங்க. ஸோ Indexation எடுத்ததுனால நமக்கு என்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ்ன்றதை பாருங்கள். ஸோ அந்த வேல்யூஸ் இருக்குது தெரியுங்களா? நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்றில் பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கினோம். Indexation வேல்யூ இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முந்நூற்றி அறுபத்தி மூணு டிவைடட் பை Indexation ரெண்டாயிரத்தி ஒன்றில் என்ன இருக்குது நூறு. இதெல்லாம் கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வேல்யூ இன்னைய தேதிக்கு முப்பத்தாறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். நம்ம விற்கிறது ஐம்பது லட்ச ரூபாய். இது இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தான் நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம். இந்த லாபம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. இதுக்கு இருபது சதவீதம் வரி அப்படின்னு வச்சுப்போம். இந்த பதிமூணு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு இருபது சதவீதம் வரி அப்படின்னு கால்குலேட் பண்ணிங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வரும். சப்போஸ் Indexation இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாங்கின ப்ராப்பர்ட்டி விலை பத்து லட்ச ரூபா, இன்னைக்கு ஐம்பது லட்ச ரூபா. இதுக்கு இடைக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபா நமக்கு கெயின். ஸோ வரியை வந்து குறைச்சிருக்காங்க, இருபதுலேருந்து பன்னெண்டு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. இந்த நாற்பது லட்ச ரூபாய் நீங்கள் பன்னெண்டு சதவீதம் வரி அப்படின்னு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கட்டக்கூடிய வரி வந்து ஐந்து லட்ச ரூபா. ஸோ Indexation இருந்துச்சுன்னா ரெண்டு புள்ளி எண்பது, Indexation இல்லை அப்படின்னா ஐந்து லட்ச ரூபா. ஸோ Indexation வேறு மாதிரியும் ஆக்ட் ஆகும் நமக்கு. இப்போ அதே ப்ராப்பர்ட்டியை நம்ம வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கின ப்ராப்பர்ட்டியை இன்னைய தேதிக்கு ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு விற்போம்னு வச்சுக்கோம். முப்பதோ இருபத்தஞ்சோ ஏதோ விற்கிறோம்னு வச்சுக்கோம். அப்போ வந்து நமக்கு கேபிட்டல் லாஸ் ஆகும், லாங் டேர்ம் கேபிட்டல் லாஸ் ஆகும். அதையும் நம்ம வந்து ஆடிட் ஐடி ரிட்டர்ன்ஸில் காமிச்சிக்கலாம். வேறு இதில் வேறு ஏதாவது கெயின் இருந்துச்சுன்னா அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான பெனிஃபிட்ஸும் இருக்குது. ஸோ விற்கும் போது நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி வேல்யூ இன்னைய தேதிக்கு முப்பத்தாறு லட்சத்து முப்பதாயிரம் ரூபா. ஸோ நம்ம வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்கணும்னா கிட்டத்தட்ட பதினோராயிரம் ரூபா நஷ்டம். இந்த பதினோராயிரம் நஷ்ட கணக்கையும் நம்ம ஐடி ரிட்டர்ன்ஸில் காட்டிக்கிட்டு வேறு ஏதாவது கெயின் வந்தால் அதை விட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நமக்கு இண்டெக்ஸேஷனில் பெரிய அளவில் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அரசாங்கத்துக்கு வருவாய் அதிகமாக தேவைப்படுறதுனால இந்த இண்டெக்ஸேஷனை எடுத்துட்டாங்க. டேக்ஸை வந்து சிம்பிளிஃபை பண்ணணும், கால்குலேட்லாம் பண்ணக்கூடாது இந்த inflation. இந்த காஸ்ட் ப்ரைஸ் inflation, இந்த inflation தான் வந்து இந்த இண்டெக்ஸேஷனை கணக்கிடக்கூடிய ஒரு கருவி. இது எடுத்ததுனால நம்மளை மாதிரி இன்வெஸ்டர்ஸுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்கி ரியல் எஸ்டேட்டில் invest பண்ணுறவங்களாம் வந்து ஒரு விதத்தில் நஷ்டம் தான் தவிர லாபம் எதுவும் கிடையாது. என்ன பண்ணுறது, அரசாங்கம் வந்து திட்டங்கள் கொண்டு வந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறி தான் ஆகணும். ஸோ வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.